இன்றைய புனிதர் ஏப்ரல் 2 பவோலா நகர் புனித பிரான்சிஸ் துறவி நிறுவனர். பிறப்பு மார்ச் 27, 1416, பவேலோ கொன்சான்சா, கலாப்ரியா, இத்தாலி. இறப்பு ஏப்ரல் 2, 1507, பிலசிஸ், தூரையின் பிரான்ஸ் அரசு. புனித பிரான்சிஸ் ஒரு இத்தாலிய யாசித்து வாழும் துறவி ஆவார். ரோமன் கத்தோலிக்க மினிம்ஸ் சபையின் நிறுவனரும் இவரே. பெரும்பாலான சபைகளை நிறுவிய துறவியரை போலல்லாது இவர் குருத்துவ அருட்பொழிவு பெறாத துறவி ஆவார். பிரான்சிஸ் தொட்டில் குழந்தையாக இருக்கையில் ஒருமுறை அவரது கண்களில் ஏற்பட்ட வீக்கம் காரணமாக அவரது கண் பார்வை அருகி போனது. அவர்கள் மீண்டும் புனித அசிசியின் பிரான்சிஸ் அவர்களை நோக்கி வேண்டினர். இம்முறை குழந்தையின் கண்கள் குணமானதும் அப்புனிதரின் ஏதாவது ஒரு சபையில் வாழ்நாள் முழுதும் துறவு உடையில் வாழ விடுவதாக பிரமாணம் செய்தனர். குழந்தைக்கு உடனே கண்கள் குணமாயின. துறவு மடத்தில் ஒரு வருட காலத்தை பூர்த்தி செய்த பிரான்சிஸ் தமது பெற்றோருடன் ரோமில் உள்ள அசிசி மற்றும் சில வெவ்வேறு நகரங்களுக்கு புனித பயணம் மேற்கொண்டார். கிபி 1435 இவரது 20 வயதுக்கு முன்னேயே 2 பேர் அவரை பின்பற்றுபவர்களாக வந்து அவருடன் தியானத்தில் இணைந்தனர். பிரான்சிஸ் அவர்கள் மூவருக்காகவும் சிறு சிறு அறைகள் மற்றும் ஒரு சிற்றாலயம் ஆயின கட்டினார். இங்கனமாக இவர்களது தியான குழு தொடங்கியது. 1436 அவரும் அவரது சீடர்களான இருவரும் இணைந்து ஆரம்பித்த தியான குழு பின்னாளில் புனித அசிசியின் பிரான்சிஸ் துறவிகள் என்றானது. பிரான்சிஸ் தவத்தை நேசித்தார். கண்ணஞ்சாரான பாவிகளை மனம் திருப்பினார். பிளேக் போன்ற நோய்களை தடுத்தார். நோய்களை குணப்படுத்தினார். திருத்தந்தையின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து பிரான்ஸ் நாட்டுக்கு சென்று அரசர் 10ஆம் லூயிஸை நல்ல மரணத்திற்கு தயாரித்தார். தமது வாழ்வின் இறுதி 3 மாதங்களையும் தனிமையிலே கழித்த பிரான்சிஸ் 91 வயது நிரம்பிய ஒரு வார காலத்திலேயே தமது மரணத்துக்கான தயாரிப்புகளை தாமே மேற்கொண்டார். கிபி 1507ஆம் ஆண்டின் பெரிய வியாழன் அன்று அவர் தமது துறவற சகாக்களை ஒன்று கூட்டினார். அவர்களுக்கு வேண்டிய அனைத்து ஆலோசனைகளையும் அறிவுறுத்தினார். தமது சபைக்கான தலைவராகவும் ஒருவரை நியமித்தார். பின்னர் அவர் இறுதிச் சடங்குகளை பெற்றார். தூய யோவானின் திருமுகத்திலிருந்து திருப்பாடுகளை வாசிக்க சொல்லி கேட்டார். அவர்கள் அதனை வாசிக்கையிலேயே ஏப்ரல் 2, 1507 பெரிய வெள்ளியன்று பிலசிஸில் என்ற இடத்தில் இவரது உயிர் பிரிந்தது.